நம்ம இப்போ அருமையான லொகேஷன்ல அருமையான ப்ராஜெக்ட் தாங்க. கூடுவாஞ்சேரியில இருந்து திருப்போரூர் போற ஸ்டேட் ஹைவேல இருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க இருக்கு. நம்ம லொகேஷனோட எக்ஸாக்ட் நேம் பாத்தீங்கன்னா நெல்லிக்குப்பம். சிட்டியில இருக்கிற மக்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதங்க. ஏன்னா பொல்யூஷன் அண்ட் டிராஃபிக் ஃப்ரீ ஏரியாங்க இது. பேஸ் 1 அண்ட் பேஸ் 2ன்னு பிரிச்சிருக்கோங்க. பேஸ் 1ல 30 பிளாட்டும் பேஸ் 2ல 80 பிளாட்டும் பண்ணி கொடுத்துருக்கோங்க. நம்ம பிளாட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா 30 அடி, 24 அடி, இந்த 23 அடி ரோடு கொடுத்துருக்கோங்க. ஸ்ட்ரீட் லைட்ஸ் இருக்கு. அதே மாதிரி சிசிடிவி கேமராவும் இருக்கு. அவென்யூ ட்ரீஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோங்க. இந்த சைட்ல பாத்தீங்கன்னா பேஸ் 1 ஆல்மோஸ்ட் சோல்ட் அவுட்டுங்க. எல்லாமே சோல்ட் அவுட். இப்போ பேஸ் 2ல தான் அவைலபிளா இருக்கு பிளாட்ஸ். ஆல்மோஸ்ட் எல்லா ஃபேசிங்லயும் இருக்கு. அதே மாதிரி ஒரு சில கார்னர் பிளாட்ஸ் தான் அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி இங்க பேஸ் 2ல 30% ஆஃப் பிளாட்ஸ் வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல பிளாட்டை நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் DTCP and RERA அப்ரூவ்டுங்க. Site பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ஃபார் இன்வெஸ்ட்மெண்ட். அது இல்லாமல் நீங்கள் இமீடியட்டாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும்னாலும் பண்ணிக்கலாங்க. ஏன்னா பேஸ் 1ல ஆல்ரெடி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்கு. நம்ம பேஸ் 2ல ரெண்டு இடத்துல பூமி பூஜை போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ஸோ நீங்க இப்போ வந்து பிளாட்டை சூஸ் பண்ணீங்கன்னா அருமையான வீடு இப்பயே கட்டி நீங்க குடியேறலாங்க. அதே போல இங்க நீங்க ஒரு பிளாட் வாங்கினீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் நாங்களே பண்ணித்தரோம், உங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி. வேலம்மாள் ஸ்கூல் இருக்கு, அதே மாதிரி SRM school இருக்கு. காலேஜ்னு பாத்தீங்கன்னா அப்போலோ காலேஜ் இங்க இருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் தாங்க. ஜோவோ கம்பெனியும் மகேந்திரா வேர்ல்ட் சிட்டியும் நம்ம சைட்ல இருந்து ஈஸி ஆக்சஸ்ல தாங்க இருக்கு. கூடுவாஞ்சேரி டு கொட்டம்பேடு போற பஸ் வந்து ஃப்ரீக்வெண்டா இங்க வந்துட்டு இருக்கோங்க. அந்த பஸ் ஸ்டாப்பும் ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல தான் இருக்கு. நம்ம சைட்ல பிளாட் சைஸ் வந்து 600 ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து 2400 வரைக்கும் அவைலபிளா இருக்குங்க. இது வந்து பேங்க் லோன் அப்ரூவ்டு ப்ராஜெக்ட் தாங்க. அதனால 80 to 85% வந்து பேங்க் லோன் நம்ம ஃபண்டிங் பண்ணி தரோங்க.